வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் கமகமன் மணக்கிற மாதிரி ஒரு புதினா கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே போல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா விதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு துண்டு வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பச்சை மிளகாயாக இருக்குது. உங்களோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து லேசாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே தெறிக்கும். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பாதி தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா அதிகமாகவும் கொத்தமல்லி கொஞ்சமாகவும் சேர்த்துக்கோங்க. இந்த இலை வந்து சுருங்குற அளவுக்கு வதக்குனா போதும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வதக்கணும்னா அதில் உள்ள ஃப்ளேவர் வந்து போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் கடுகு, உளுந்து, பெருங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை கொட்டிடலாம். வரமிளகா வந்து விதை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காரம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். அந்த புதினா கொத்தமல்லியோட வாசனை சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.